हमला है या कोई एयर स्ट्राइक एयर स्ट्राइक की तो क्योंकि अभी तक अंदाज़ा नहीं हो रहा किसी जहाज के आने के बाद।
எடுத்து எடுக்கப்பட்டு வருகிறது.
मुलका इसका इलाका है शाही और इससे मुलका इलाके में अभी आठ नौ मिसाइल दागे गए और अभी इसकी इंटेंसिटी और इसके कैजुअलिटीज का अंदाज़ा नहीं हो रहा है।
அதே போல பிரதமர் மோடி தலைமையில் பல்வேறு கட்ட ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வரக்கூடிய சூழலில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற நடவடிக்கையானது முப்படைகள் நள்ளிரவு முதல் மேற்கொண்டு வரக்கூடிய சூழலில் பாகிஸ்தானின் மூன்று ஜெட் விமானங்களை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பான ஆகாஷ் சுட்டு வீழ்த்தி இருப்பதாக அண்மை தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
ये हमारे इदारे बता सकेंगे कि ये क्या किस तरह से आए और मिसाइल हमला है या कोई एयर स्ट्राइक एयर स्ट्राइक की तो क्योंकि अभी तक अंदाज़ा नहीं हो रहा किसी जहाज के आने मुसलसल मिसाइल दागे गए हैं।
பாகிஸ்தானின் மூன்று போர் வெளியாகி இருக்கிறது. தொடர்பான அண்மை செய்தியை பார்க்க இருக்கிறோம். இந்தியா பாகிஸ்தானிடையே போர் பதற்றம் தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய சூழலில் பாகிஸ்தானின் மூன்று போர் விமானங்களை இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியதாக அண்மை தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
मैं इसके बिल्कुल मुलहका इलाके में मौजूद हूँ। मैं थोड़ी देर में कोशिश करता हूँ कि कैजुअलिटी वाले इलाके में पहुँचूँ और वहाँ से रिपोर्ट करूँ। देखता हूँ मैं वहाँ पहुँच पाता हूँ या नहीं पहुँच पाता हूँ। बहरहाल I will try my best.
பாகிஸ்தானின் இரண்டு Jet விமானங்களை இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியிருக்கிறது.
मैं देखता हूँ।
பாகிஸ்தானின் மூன்று போர் விமானங்களை இந்திய ராணுவம் வீழ்த்தியிருப்பதாகவும் தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து இந்நிலையில் இந்திய விமானப்படை விமானங்கள் தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது.
ये अभी मस्जिदों में ऐलान होना शुरू हो गया हुआ है। जगह पे हूँ, अंधेरा है, लाइट खामोशी है।
பாகிஸ்தானின் இரண்டு ஜெட் விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருக்கிறது இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பான ஆகாஷ்.
कुछ पहले मिसाइल दागे थे, उसके बाद एक बड़े धमाके की आवाज़ थी और ये टारगेट सारा है शाही महल और इसके मुलहका जो गाँव है दो, उनको टारगेट किया गया है।
அதே போல பாகிஸ்தானின் மூன்று போர் விமானங்களும் இந்தியா ராணுவத்தால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது.
थोड़ी देर में इंशाल्लाह मैं station पे पहुंचता हूँ इंशाल्लाह।
பாகிஸ்தானின் F sixteen, J F seventeen உள்ளிட்ட மூன்று போர் விமானங்கள் இந்த தாக்குதலின் போது சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இந்திய ராணுவம் தரப்பில் தகவல் வெளியாகியிருக்கிறது.
आप टाइम लैप्स उधर वो लाइटें बंद कर देखो, उधर देखना।
நாடு முழுவதும் இன்று போர் ஒத்திகை நடைபெற இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்ற அந்த சூழலானது பொதுமக்கள் மத்தியில் ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
हाँ देखना वहां कैसे अभी आवाज चली
இந்த சூழலில் பாகிஸ்தானின் மூன்று போர் விமானங்களை இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியதாகவும் பாகிஸ்தானின் இரண்டு ஜெட் விமானங்கள் இந்திய ராணுவத்தால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாகவும் அண்மை தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது.
अरे वीडियो क्या थोड़ी वो लाइटें बंद कर देखो, वो देखना।
நள்ளிரவு முதல் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்திய ராணுவம் தரப்பில் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
इस वक्त आइलैंड मुलहका इलाका है शाही और इससे मुलहका इलाके में अभी आठ नौ मिसाइल दागे गए और अभी इसकी इंटेंसिटी और इसके कैजुअलिटीज का अंदाज़ा नहीं हो रहा है।
இந்த தாக்குதலில் குறிப்பாக பாகிஸ்தான் ராணுவத்தை தாங்கள் குறிவைக்கவில்லை என்றும் பயங்கரவாத அமைப்புகளுக்கு குறிவைக்கப்பட்டிருப்பதாகவும் இந்திய ராணுவம் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ये हमारे इदारे बता सकेंगे कि ये क्या किस तरह से आए और मिसाइल हमला है या कोई एयर स्ट्राइक एयर स्ट्राइक की तो क्योंकि अभी तक अंदाज़ा नहीं हो रहा किसी जहाज के आने की आवाज़ नहीं आई है, लेकिन मैं यहाँ से आठ मुसलसल मिसाइल दागे गए हैं।
நள்ளிரவு முதல் முப்படைகள் அதிரடி காட்டி வரக்கூடிய சூழலில் தற்போது பாகிஸ்தான் இரண்டு ஜெட் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அதே போல மூன்று போர் விமானங்களும் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் இந்த கூட்டு நடவடிக்கையால் தற்போது போர் பதற்றம் சூழலானது அதிகரித்து வருகிறது.
मैं इसके बिल्कुल मुलहका इलाके में मौजूद हूँ। मैं थोड़ी देर में कोशिश करता हूँ कि कैजुअलिटी वाले इलाके में पहुँचूँ और वहाँ से रिपोर्ट करूँ।
பாகிஸ்தானின் மூன்று ஜெட் விமானங்கள் இந்த நடவடிக்கையின் போது சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக அண்மை தகவலானது வெளியாகி இருக்கிறது.
देखता हूँ मैं वहाँ पहुँच पाता हूँ या नहीं पहुँच पाता हूँ। बहरहाल I will try my best.
பெஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து தொடர்ந்து பரபரப்பான ஒரு சூழல் நிலவி வரக்கூடிய நிலையில் இந்திய ராணுவம் தரப்பில் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகள் எடுத்து எடுக்கப்பட்டு வருகிறது.
मैं देखता हूँ।
அதே போல பிரதமர் மோடி தலைமையில் பல்வேறு கட்ட ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வரக்கூடிய சூழலில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற நடவடிக்கையானது முப்படைகள் நள்ளிரவு முதல் மேற்கொண்டு வரக்கூடிய சூழலில் பாகிஸ்தானின் மூன்று ஜெட் விமானங்களை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பான ஆகாஷ் சுட்டு வீழ்த்தி இருப்பதாக அண்மை தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
ये अभी मस्जिदों में ऐलान होना शुरू हो गया हुआ है। जगह पे हूँ, अंधेरा है।
பாகிஸ்தானின் மூன்று